நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு ஒவ்வொரு பாடம் வாரியாக study material, question bank, test batch நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். குறிப்பாக தமிழ் பாடத்திற்கும் ஹிஸ்டரி பாடத்திற்கும் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ மற்ற பாடப்பிரிவிற்கு இங்கிலீஷா இருக்கட்டும், அதே மாதிரி எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், ஜியாகிரபியா இருக்கட்டும், ஸோ இந்த பாடப்பிரிவிற்கு study material with question bank, so இது நம்ம ப்ரொவைட் பண்றோம். குறிப்பாக ஆங்கில பாடத்திற்கு நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவல், ஆங்கில பாடத்திற்கு எங்களுக்கு சாம்பிள் வேணும், அதே மாதிரி ஆங்கில பாடத்திற்கான ஸ்டடி மெட்டீரியல் குறித்த டீட்டெயில் வேணும்னு நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக வினாக்களை எழுப்புவதனால நம்ம அதனை குறித்த ஏற்கனவே உங்களுக்கு மொபைல் ஆப்ஸ்ல சாம்பிள் எல்லாமே கொடுத்துருக்கோம். அந்த மொபைல் ஆப்ஸை வச்சு உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த சாம்பிளை நீங்க பார்க்கணும். இந்துக்கு மட்டும் இல்ல, எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கக்கூடிய study material, question bank, test page குறித்த முழுமையான தகவலானது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்திருக்கோம். ஸோ இந்த மொபைல் ஆப்ஸ்ல நீங்க ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வழிமுறைகள் கொடுத்துருப்போம். நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பில், ஜிஎஸ்டியோட பில் உங்களுக்கு வந்துடும். ஆன்லைன் பேமெண்ட்டுக்கான சர்வீஸ் டேக்ஸ், அதே மாதிரி ஜிஎஸ்டி பில், ஜிஎஸ்டி அமௌண்ட்டோட உங்களுக்கு பில் வந்துடும். இதே இது நீங்க கூகுள் பே, போன்பேல வரும்போது ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டு கம்மியா இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு இரநூறு முந்நூறு ரூபாய் உங்களுக்கு வித்தியாசப்படும். ஆனா உங்களுக்கு ஜிஎஸ்டியோட பில்லோட ஒரு சேஃப்டியா எனக்கு வேணுங்கிற பட்சத்துல நீங்க ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு அமௌண்ட் குறைவாக இருக்கணுங்கிற பட்சத்துல இந்த சாம்பிளை நீங்க பார்த்துட்டு கூகுள் பே, போன்பேல நீங்க வாங்கிக்கிறக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஸோ நம்ம முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை நீங்க இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். இந்த ஆப்ஸோட லிங்க் ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் சரி, அதே மாதிரி பிளே ஸ்டோர்ல SUBI LEGENDRY EDUCATION சொல்லி டைப் பண்ணும்போது நம்மளுடைய லோகோவோட உங்களுக்கு என்ன செஞ்சிடும், மொபைல் ஆப்ஸ் வந்து அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் ஸ்டோர்ங்கிற ஒரு பேஜ் இருக்கும். அந்த ஸ்டோருங்கிற பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு கோர்ஸ் உங்களுக்கு நம்ம இது வரைக்கும் இதுல அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்போ ஒவ்வொரு தேர்வுக்குமே உங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருப்போம், இதுல உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
முதல்ல பாத்தீங்கன்னா எஸ்ஜிடி எக்ஸாமிற்கு முப்பத்தி ஒரு முழு மாதிரி தேர்வு நம்ம கொடுக்குறோம். ஸோ அதற்கான டீடைல் ஃபுல்லாமே இதுல இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா PGTRB க்கு ஜிகேக்கான ஸ்டடி மெட்டீரியல், அடுத்து Psychology எஜுகேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல், அடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா PGTRB history பாடத்திற்கு நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகள், அதே மாதிரி தமிழ் பாடத்துக்கு நூத்தி எண்பத்தஞ்சு தேர்வுகளுடைய டெஸ்ட் பேஜ், செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு இறுதி கட்ட திருப்பதற்கான உங்களுக்கு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு வினா விடைகள், பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு வினா விடைகளுடைய பிடிஎஃப். ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னா இருக்கும். அதை அப்படியே நீங்க ஒன் பை ஒன்னா என்ன கொடுத்துருக்கோங்கிறத பார்த்துட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா PGTRB எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இங்கிலீஷ் இயல் ஒன்று முதல் இயல் பத்து வரை full study material and question bank five thousand question and answer சொல்லி உங்களுக்கு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஃபோல்டரை நீங்க என்ன செய்யலாம், கிளிக் பண்றீங்க. அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே அதுல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு five thousand question and answer, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதை டோட்டலாக நீங்க இதற்கான அமௌண்ட் ஜிஎஸ்டியோட நம்ம இங்கே அமௌண்ட் கொடுத்துருக்குறோம். ஸோ இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதில் கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியல் குறித்த வீடியோஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முழு புத்தகத்தினுடைய சாம்பிள் எல்லாமே இருக்கும். சரிங்களா? முழு புத்தகத்தினுடைய சாம்பிள் இந்த அஞ்சு பகுதியாக நம்ம கொடுத்துருக்குறோம். அஞ்சு புக்லெட் உங்களுக்கு வரும். ஸோ இதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஓப்பன் பண்ணி நீங்கள் முழுவதுமாக கண்டென்ட்டை பார்த்துக்கலாம். பார்த்துட்டு தேவைங்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் நினைச்சலாம், பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க ஆன்லைன்லயே வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யலாம், இங்கேயே நீங்க இதை என்ன செஞ்சுக்கலாம், பே பண்ணி வாங்கிக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். உங்களுக்கு இதுக்குள்ள போயிட்டாலே ஒன் பை ஒன் அதுவே கூட்டிட்டு போயிடும். சரிங்களா? ஸோ நீங்க ஆன்லைன்ல வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி கூகுள் பே, போன் பேலனாலும் சரி, உங்களுக்கான சாம்பிள் நம்ம கொடுத்துருக்குறோம். இதை நீங்க அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த ஐயாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ங்கிறது நம்ம அதை ஒரு எட்டாயிரம் கொஸ்டினாக இனியும் ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒரு இருபது டெஸ்ட் முழு மாதிரி தேர்வா கொடுப்பதற்கான வினாக்களை நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒன் ஆர் டூ மந்த் ஆகும் எப்படியும். ஸோ அப்போ உங்களுக்கு எட்டாயிரம் கொஸ்டினாக மாறிடும். இப்போதைக்கு ஐயாயிரம் கொஸ்டினா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த லெசனை அப்படியே படிச்சுட்டு இந்த கொஸ்டினை நீங்க ப்ராக்டிஸ் எடுக்கும்போது நீங்க படித்தது அப்படியே நினைவுல இருக்கும். அது மட்டும் இல்லாம தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கும். சாம்பிள் உங்களுக்கு இப்படிதான் ஒவ்வொரு பாடத்துக்கும் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனை தொடர்ந்து எக்கனாமிக்ஸுக்கு அடுத்து நம்ம கொடுத்துருவோம். அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே உங்களுக்கான சாம்பிள் மெட்டீரியல் நம்ம கொடுக்க போறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க தேவைங்கிற பட்சத்துல. ஏன்னா தொடர்ச்சியாக நிறைய ஆசிரியர்கள் இங்கிலீஷுக்கு தான். ஏன்னா தமிழ் ஹிஸ்டரிக்கு நம்ம டெஸ்ட் கிளாஸ் இது கொடுக்கும்போது இங்கிலீஷுக்கு எதுவுமே இல்லையேங்கிறதான் தொடர்ச்சியாக எல்லாரும் எழுப்பக்கூடிய கேள்வி. உங்களுக்கு நம்ம சாம்பிள் கொடுத்துருக்குறோம், இந்த சாம்பிளை பயன்படுத்திக்கலாம். இதுல ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.